Hello friends, welcome to my channel. நாம் இந்த வீடியோவில் நெல்லை பாளையங்கோட்டை மகாராஜ நகர் உழவர் சந்தையில் விற்பனையான காய்கறி விலை நிலவரம் பற்றி பார்க்க போகிறோம். தக்காளி ஒரு கிலோ இருபத்தி ஆறு ரூபாய், வெள்ளை கத்தரிக்காய் இருபது ரூபாய், வெண்டைக்காய் முப்பத்தி நான்கு ரூபாய், புடலங்காய் பதினாறு ரூபாய், சுரைக்காய் பதினைந்து ரூபாய், பீர்க்கங்காய் முப்பத்தி ஐந்து ரூபாய், பூசணிக்காய் முப்பது ரூபாய், தடியங்காய் பதினாறு ரூபாய், அவரைக்காய் முப்பத்தி இரண்டு ரூபாய், பாகற்காய் முப்பது ரூபாய், மிளகாய் முப்பத்தி ஆறு ரூபாய், பல்லாரி இருபத்தி ஐந்து ரூபாய், உள்ளி முப்பத்தி ஆறு ரூபாய், காராமணி முப்பத்தி இரண்டு ரூபாய், தேங்காய் முப்பத்தி ஐந்து ரூபாய், கருவேப்பிலை முப்பது ரூபாய், மல்லி இலை முப்பது ரூபாய், உருளைக்கிழங்கு இருபத்தி ஆறு ரூபாய், கேரட் எழுபத்தி ஐந்து ரூபாய், சவ் சவ் இருபது ரூபாய், முட்டைக்கோஸ் முப்பத்தி நான்கு ரூபாய், பீட்ரூட் ஐம்பத்தி ஐந்து ரூபாய், காலிஃப்ளவர் முப்பத்தி ஆறு ரூபாய், பூண்டு நானூற்றி இருபது ரூபாய், சேனைக்கிழங்கு ஐம்பது ரூபாய், எலுமிச்சை அறுபது ரூபாய், நெல்லிக்காய் முப்பத்தி ஐந்து ரூபாய். இதே போல் நம்மளோட சேனலில் டெய்லி நெல்லை பாளையங்கோட்டை மகாராஜ நகர் உழவர் சந்தையில் விற்பனையாகிற காய்கறி விலை நிலவரம் பற்றி வீடியோஸ் அப்டேட் பண்ணுவோம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிடுங்க. வணக்கம்.